மிஷினை ஆன் பண்ணதும் வெயிட் ரன் ஆகுது. இதை சரி செய்கிறது எப்படின்றது தான் இந்த வீடியோ. வணக்கம், ஆல்ஃபா சிஸ்டம்ஸ். இந்த மதர் போர்டில் ரன்னிங் ஃபால்ட் இருக்குது. வெயிட் வைக்காமலே டிஸ்பிளேல வெயிட் ரன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மெஷினை ஆன் பண்ணணும். அதுக்காக எல்லா கனெக்ஷன்ஸும் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் கனெக்ஷன் கொடுக்குறேன், சுவிட்ச் கனெக்ஷன் கொடுக்குறேன், லோட் செல் கனெக்ஷன் கொடுக்குறேன். இப்போது டிஸ்பிளே கனெக்ஷன் கொடுக்குறேன், கீபேட் கனெக்ஷன் கொடுக்குறேன். ப்ளக்கை கரண்ட்டில் போட்டு மெஷின் ஆன் பண்ணால் மெஷின் ஆன் ஆயிடுச்சு. டிஸ்பிளேல வெயிட் ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லா கனெக்ஷன்ஸும் டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரன்னிங் ஃபால்ட் வர்றதுக்கான காரணம் இந்த 104 பாக்ஸ் கெப்பாசிட்டராக இருக்கலாம். ஸோ நான் அதை ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். ஹேண்ட் வைஸில் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டீசால்ட்ரிங் பண்ணி அந்த பாக்ஸ் கெப்பாசிட்டர் எல்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். இதில் 3 பாக்ஸ் கெப்பாசிட்டர் இருக்கும். ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணுறேன். இப்போது கெப்பாசிட்டர் எடுத்த இடத்துல அந்த ஹோல்ஸ் வர்றதுக்காக சால்ட்ரிங் பம்ப் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போடுறேன். ஹோல்ஸ் போட்டாச்சு. புதிய பாக்ஸ் கெப்பாசிட்டர் எடுத்து போட போகிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா லெக்ஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்த ப்ரஷ்ஷால் க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். திரும்பியும் எல்லா கனெக்ஷன்ஸும் கொடுக்க போகிறேன். Transformer, சுவிட்ச், load cell, display, keypad.
ப்ளக்கை கரண்ட்டில் போட்டு மெஷினை ஆன் பண்ணால் மெஷின் சுவிட்ச் ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஜீரோ ஸ்டேபிளாக இருக்குது. 2 கிலோ வெயிட் வைக்கிறேன். 2 கிலோ கரெக்டாக ஸ்டேபிளாக காட்டுது. Problem rectify. ஏற்கனவே TDM mother போர்டில் டிஸ்பிளே, கீபேட் வேலை செய்யலைன்னா எப்படி சரி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். தேவையானவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.